ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் மா பஅத். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே, சாந்தியும் சமாதானமும் எங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லடியார்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாங்கள் தொடர்ச்சியாக இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய விடயங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் நாங்கள் எட்டு விடயங்களை பார்த்தோம். அதிலே முதலாவது இணை வைத்தல், அல்லாஹ்வுக்கும் அடியார்களுக்கும் இடையில் ஒரு அவுலியாவை வைத்துக் கொள்ளுதல், இது போன்ற பல விடயங்களை நாங்கள் பார்த்தோம். இன்றைய தினம் அதனுடைய கடைசி விடயங்களை நாங்கள் பார்ப்போம். அதாவது எங்களுக்கு ஒரு இஸ்லாம் மார்க்கம் அனுப்பப்பட்டிருக்கு, அப்படித்தானே? ஆ ரைட். எங்களோட அந்த தூதர் யாரு? ரசூல். இப்ப நாங்க யாரை பின்பற்றணும்? ரசூல்லா தான் பின்பற்றணும். அப்படி யாராவது ரசூல்லாவை பின்பற்ற மாட்டேன், நான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை தான் பின்பற்ற போட்டேன் போறேன், அல்லது ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை தான் நான் என்னுடைய நபியாக ஏற்றுக்கொள்ள போறேன் சொல்லி சொன்னா சரியா? ஆ ஆ சொன்னாருண்டா இஸ்லாத்துட்டும் பின்பற்ற போறது யார? ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை தான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றக்கூடாதா? கூடுமா? இப்ப கூட ரைட். அவர் ஒரு நபி தான், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி தான், தூதர் தான். ஆனாலும் வந்து அது அவங்கட அவங்கட காலத்தோட அது முடிஞ்சு. இப்போ உள்ள ஒருத்தர் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் திருப்பி வந்தாலும் யாரை பின்பற்றணும்? யாரை பின்பற்றணும்? ரசூல்லாவை தான் பின்பற்றணும். யாருக்கும் சொல்ல இயலாதே நான் ரசூல்லா விட எனக்கு இந்த நபி தான், நபிமார்களை ரசூல்மார்களை நாங்கள் நம்புறது எங்கட அடிப்படை கடமை. அதை நம்பாட்டியும் நம்ம பைத்திருவோம், ஈமான் இல்லாம போயிரு. ஈமான்ட கடமைகள் எத்தனை? ஆறு. அதுல ஒன்று என்ன? நபிமார்களை நாங்க நம்பணும். இத்தனை நபிமார்கள் அனுப்பப்பட்டிருக்கிறாங்க, இத்தனை நபிமார்களை பத்தி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லிக்கிறான். இவங்கெல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கள் தான், நபிமார்கள்ன்றதான் நாங்க என்ன செய்யணும்? நம்பிக்கை வைக்கணும். அதே நேரத்துல கடைசி நபி யாரு? முஹம்மது ஸல்லல்லாஹு. இவரை தான் நாங்க என்ன செய்யணும்? எங்களோட வழிகாட்டியாக நாங்க எடுக்கணும். இதெல்லாத்தையும் முட்டு போட்டு எனக்கு இந்த நபி தேவையில்ல, எனக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் பின்பற்ற மாட்டேன் என்று சொல்லி போட்டு வேற யாரையாவது பின்னால போனாங்கன்னு சொன்னா அவர் வந்து என்ன செய்வார்? இஸ்லாத்துட்டும் வெளியே போவார். இப்ப பாருங்க, ரசூல்லா விட்டு போட்டு இன்னொரு நபியை பின்பற்றினாலே இஸ்லாத்து விட்டு வெளியே போறாங்கன்னு சொன்னா யாரையோ ஒருத்தரை பின்பற்றி கொண்டு போனா விளங்கிட்டா? நாங்க ரசூல்லா விட்டு போட்டு ஒரு ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை நூ அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்ற போறோம்னு சொல்றோம். நான் அவரைத்தான் பின்பற்ற போறேன்னு சொன்னா கூட என்ன செய்து இஸ்லாத்தை விட்டு வெளியே போறார். இதை விட்டு போட்டு நபியை விட்டு போட்டு வேறொரு யாரோ ஒருத்தர் உயிரோடு உள்ள ஒருத்தர் அல்லது வேற ஒரு போன வருஷம் மூத்தா போன ஒரு அவுலியா, இவரைத்தான் நான் பின்பற்ற போறேன்னு சொல்லி போனாருன்னு சொன்னா இது அதை விட ஆபத்து கூட. சரிதானே? ரைட். இப்ப இதால தான் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், வமா அர்சல்நாக இல்லா காஃபத்தல் லின்னாஸ். ரசூல்லாவை அல்லாஹ் தாலா எல்லாருக்கும், எல்லா மனிதர்களுக்கும் ரசூல்லா தான் முன்மாதிரி. இவருக்கு பின்னால யாரும் வருவாங்களா? இல்லை, யாருமே இதுக்கு பின்னால இவர் தான் இறுதி நபின்றத நாங்க நம்பிக்கிறோம். சரி, சில நேரங்கள்ல வந்து சொல்லுவாங்க என்னன்னு சொன்னா, இங்க நம்ம நாட்டுல பள்ளி பள்ளி இருக்குமா இல்லையா? பள்ளி இருக்கும். அதே மாதிரி கபர் இருக்கும், வேற பிசினஸ் செய்யற கடை இருக்கும், அப்படியா இல்லையா? ரைட். இப்ப நாங்க சொல்லுவோம் என்னன்னு சொன்னா, இஸ்லாம் வந்து எதுக்குள்ள? பள்ளிக்குள்ள. பள்ளிக்குள்ளதான் இஸ்லாத்தை பத்தி பேசுவோம், பள்ளிக்குள்ளதான் பொய் பேச மாட்டோம், பள்ளிக்குள்ளதான் உண்மை பேசுவோம், பள்ளிக்குள்ளதான் ஏமாத்த மாட்டோம். பள்ளியை விட்டு வெளியே வந்தோம்னு சொன்னா, கடைக்குள்ள வந்தோம்னு சொன்னா இஸ்லாம் எல்லாம் பைத்திரும். ஆனா அப்படித்தான் நம்ம நம்ம நம்பிக்கிறோம். சில பேர் பள்ளிக்குள்ள போனா மட்டும்தான் இஸ்லாமா இருக்கணும், பள்ளியை விட்டு வெளியே வந்தா இஸ்லாத்துக்கும் நம்மளுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்படியா சொல்லுங்க, சரியாதே? இல்லை. இப்படி நாங்க நம்பினோம்னு சொன்னா என்ன நடக்கும்? இஸ்லாத்தொட்டும் வெளியே போறோம் இல்லையா? என்ன பயப்படுறீங்களா? இப்ப நாங்க அப்படி ஒருத்த ஒரு இஸ்லாத்தை வந்து நாங்க பள்ளிக்குள்ள மட்டும்தான் செய்வோம். உதாரணமா நாம சொல் சொல்லுவோம்னு சொன்னா, இபாதத் மட்டும்தான் நம்ம எங்கேயும் பள்ளிக்குள்ளேயும். அரசியல் விஷயம், பொருளாதார விஷயம், அதுக்கும் இஸ்லாத்துக்கும் என்ன செய்யலாது, சம்பந்தம் இல்லை. அரசியல் செய்யறோம், ரசூல்லாட்டே இந்த அரசியல் பாடங்களை நாங்க என்ன செய்ய மாட்டோம், நம்மளுக்கு ஏத்த மாதிரி அரசியல் செஞ்சுட்டு போறோம். சரியா? சரியா? கூடாது. அதே மாதிரி நம்ம தொழுகிறோம், ரசூல்லா தொழுத மாதிரி தொழுகிறோம். ஆனா பள்ளியை விட்டு வெளியே வந்தோடனே பிஸ்னஸ் செய்யறது, கொடுக்கல் வாங்கல் செய்யறது, இதெல்லாம் வந்து இஸ்லாத்துக்கும் ரசூல்லாக்கும் சம்பந்தம் இல்லை. நம்மளுக்கு நினைச்ச மாதிரி நம்மளுக்கு எதுல ஃபாய்தா கூட இருக்குதோ அது வட்டியா இருக்கலாம், பொய்யா இருக்கலாம், ஏமாத்தமா இருக்கலாம், அதுக்குள்ள நம்ம வந்துடுவோம். அப்ப இஸ்லாத்தை வந்து நாங்க பள்ளிக்குள்ள வேறையா, பிசினஸுக்கு வேறையா, அரசியலுக்கு வேறையா பிரிக்கலுமா? ஏலாம். எங்க போனாலும் அந்த இஸ்லாமும் எங்களோட என்ன செய்யணும், வரணும். சரிதானே? பள்ளிக்குள்ள போனா மட்டும் இஸ்லாம், அமைச்சராயினா இஸ்லாம் இல்லை, எம்பி ஆயினா இஸ்லாம் இல்லை, முதலமைச்சராயினா அப்படியே தூக்கி எறிஞ்சாச்சு, அப்படியா? இல்லை. எங்க போனாலும் நம்மளோட என்ன வரணும், இஸ்லாம் வரணும். பள்ளிக்குள்ள போனாலும் சரி, பாத்ரூமுக்குள்ள போனாலும் சரி, ஃப்ளைட்ல போனாலும் சரி, பஸ்ல போனாலும் சரி, எங்க போனாலும் என்ன வரணும், பேசுங்க பசியா. இஸ்லாம் வந்து கொண்டே இருக்கணும். அப்படி இல்லாம நான் இதுல மட்டும்தான் இஸ்லாத்தை பின்பற்றுவேன், தொழுக விஷயம், நோன்பு பிடிக்கிறது ரசூல்லாவை பின்பற்றுவேன். ஆனா பிஸ்னஸுக்கு ரசூல்லா என்ன செய்ய மாட்டார்? சரி வர மாட்டார். பிஸ்னஸுக்கு நான் இன்னொரு ஆளைத்தான் பின்பற்ற போறேன். சரியா? உடனடியா என்ன செய்வார்? இஸ்லாத்தொட்டும் வெளியே போவார். இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம், கடைசி விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்க நாட்டுல வாழ்ற நேரம் எங்களோட காஃபிர்கள் வாழ்றாங்க, முஸ்லீம்கள் நாங்க எல்லாரும் அப்படித்தான் வாழ்றோம், அப்படியா இல்லையா? ரைட். முஸ்லீம்கள் காஃபிர்கள், அது காஃபிர்கள் எந்த மதத்தில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எல்லாரும் என்ன காஃபிர்கள் தான். ரைட். இப்ப இந்த நேரத்துல வந்து சில பேர் இப்போ நாங்க எப்படின்னு சொன்னா முஸ்லீம்களை காஃபிர்கள்ட்ட போய் என்ன செய்வோம்?
வியாபாரம்
இல்ல போட்டு கொடுக்கறது. போட்டு கொடுக்குறான்னு தெரியுமா என்னன்னு?
ஆ
சரி, பாச விளங்குதா? ரைட். என்னன்னு சொன்னா முஸ்லீம்கள் ஈக்கிறாங்க, காஃபிர்களும் ஈக்கிறாங்க. இப்போ ஒரு முஸ்லீம் போய் ஒரு காஃபிர்கிட்ட முஸ்லீம்களை போய் போட்டு கொடுத்தாருன்னு சொன்னா என்ன செய்யறாரு? இஸ்லாத்தொட்டும் வெளியே போறார். இந்த இவர் ஈக்கிறாரு, இவர் நிறைய புள்ள பெத்திக்கிறாரு, முஸ்லீம்கள் கூட புள்ள புள்ள எடுக்கிறாங்க. அதே மாதிரி முஸ்லீம்களுக்கு நிறைய பள்ளி வாயில்கள் இருக்குது, இந்த ஊர்ல இத்தனை பள்ளி வாயில் இருக்குதுன்னு சொல்லி காபிர்களுக்கு தெரியாத விஷயங்களை இவர் என்ன செய்வாரு?
பெரிய
அப்ப அவன் என்ன செய்வான்? நம்மளுக்கு இருக்கிறது ஒரு கோயில் தான், முஸ்லீம்களுக்கு ஒரு ஊர்ல பல் பத்து பள்ளி இருக்குது.
கோயில்,
இப்ப அவன் என்ன செய்வான்?
நம்ம ஒரு பத்து கோயில் கட்டணும்.
ஆஹ் பத்து கோயில் கட்டினா பிரச்சனை இல்லை, நம்மளோட பத்து பள்ளிய ஆஹ் உடைக்கிறதுக்கு காரணமா இருந்தது யாரு?
உடஞ்சிக்கு
ஒரு முஸ்லீம். இப்ப அவர் என்ன செய்வாரு? இஸ்லாத்துட்டும் முஸ்லீம்களுக்கு எதிராக, சரிதானே, முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு முஸ்லீம் போய் அந்நியவங்கள்ட்ட என்ன செய்யறது?
உறவாடினால்
மாட்டி கொடுக்கிறது. சரிதானே? ரைட். இப்ப இந்த அடிப்படையில் இருக்கிற நேரத்துல சில விஷயங்கள், இப்ப உதாரணம் ஒரு காஃபிர் வந்து இப்ப விஷயம் விளங்கிட்டா இஸ்லாத்துட்டும் வெளியாற்று வெளியேற்கிறது எது? ஒரு முஸ்லீம் ஒரு காஃபிர்கிட்ட போய் சொல்லுங்க முஸ்லீம்களை போட்டு கொடுக்கிறது, முஸ்லீம்களை மாட்டி கொடுக்கிறது, முஸ்லீம்களுக்கு ஆபத்தாகிற வரை ஆபத்தாகிற மாதிரி முஸ்லீம்களை போய் சொல்லி கொடுக்கிறது.
இஸ்லாத்துக்காக சேதம் கொள்வது
சரிதானே? ரைட். இதே மாதிரி இன்னொருத்தர் இருக்கிறாரு, ஒரு முஸ்லீம் ஒரு காஃபிர் ஒன்று நோய் நோய் உடைக்கிறார், அவரை நோய் விசாரிக்க போறார், இஸ்லாத்துட்டு வெளியே போவாரா இல்லையா?
போக மாட்டார்.
ஆஹ் தெளிவாயிக்கணும். இஸ்லாத்துட்டும் வெளியே போறது அந்த விஷயம் மட்டும்தான். அது அல்லாம ஒருத்தர் வந்து நோயோட இருக்கிறாரு, நம்மட பக்கத்து வீட்டால் காஃபிர் ஆகிறாரு, என்ன செய்யறாரு? நோயோட இருக்கிறாரு, நம்ம போறோம், ஹதியாக்களை கொடுக்குறோம், நோய் விசாரிக்கிறோம், வாரோம். கூடுமா கூடாதா? இஸ்லாம் வரவேற்குதா இல்லையா? இப்படித்தான் இஸ்லாம் வாழ சொல்லுது. நீ காஃபிர், நான் அப்படித்தான் இருப்பேன், நான் இப்படித்தான் இருப்பேன். நம்மளுக்கு தே எந்தெந்த விஷயங்கள் அவங்களோட சேர்ந்து போகலுமோ போகலாம்.
அப்படியா இல்லையா? அதுக்காக வேண்டி அவங்களோட பன்சலைக்கு போகலாமா, கோயிலுக்கு போகலாமா? ஏலாம். இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தருது, இந்த விஷயங்களை காபிர்களோட என்ன செய்யலாம், போகலாம். இந்த விஷயங்களை நீங்க என்ன செய்யணும், தவிர்த்து கொள்ளணும். சரிதானே? இதே மாதிரி நாங்க அவங்களுக்கு என்ன செய்யறோம், ஒரு காஃபிர் ஒன்று இருக்கிறார், அவருக்கு வீட்டு வசதி இல்லை அல்லது பாத்ரூம் வசதி இல்லை. ஒரு முஸ்லீம் போய் என்ன செய்யறார், அவருக்கு பாத்ரூமை கட்டி கொடுக்குறார், வீட்டை கட்டி கொடுக்குறார். பிள்ளையா சரியா?
சரி சரிதான்.
ஆ சரி. உங்களுக்கு ஏதாவது கடன் தேவைப்படுது, போய் காஃபிர்கிட்ட வந்து என்ன செய்றீங்க, கடன் கேட்குறீங்க.
கடன்
சரியா பிள்ளையா?
சரிதான்
ஆ சரி.
சரிதான். கடன்
வட்டி, அது வட்டி வேறு. ரைட். அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, அவர் பெரிய பிஸ்னஸ் ஆகிக்கிறார் காஃபிர் ஒன்று. இப்போ இவர்கிட்ட அவரோட பிஸ்னஸ் பண்ணணும், வியாபார தொடர்புகளை வச்சுக்கொள்ளணும். கூடுமா கூடாதா?
கூடும்.
ரைட். அவங்களோட பிஸ்னஸ் பண்றது கூடுமா கூடாதா?
கூடும்.
கூடும். ஆனா இஸ்லாத்தை விட்டு நம்ம அவனோட செய்யறதுக்காக வேண்டி இஸ்லாத்தோட வரையறைகளை விட்டுட்டு போகலாமா?
கூடாது.
செய்யலாம். இஸ்லாத்தோட வரையறைகளுக்குள்ளுக்கும் நம்ம என்ன செய்யலாம், அவரோட பிஸ்னஸை பண்ணிக்கொள்ளலாம். அதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. சரிதானே? விளங்கிட்டா? ரைட். அதே மாதிரி ரெண்டு பேர் காஃபிர் ஆகிக்கிறாங்க, வாப்பவும் மகனும். மகன் என்ன செஞ்சிட்டாரு, இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டார். இப்ப வாப்பா என்ன செய்யறாரு, காஃபிரா தானே. இப்ப வாப்பா காஃபிர், மகன் முஸ்லீம். ரைட். இப்ப இஸ்லாத்துல வந்து ஒரு கடமை இருக்குது, பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் கடமை, சாப்பாடு கொடுக்கணும், ஏசக்கூடாது, திட்டக்கூடாது, அப்படியா இல்லையா?
செய்ய வேண்டிய கடமை.
இதெல்லாம் இந்த மகன் முஸ்லீமான மகன் காஃபிரான வாப்பாக்கு செய்யலாமா இல்லதா? ஆ, கட்டாயம் உறுதியா இருக்கிறீங்க மாஷா அல்லாஹ். சரிதானே? செய்யணுமா இல்லையா? அவர் காஃபிர் ஆகிக்கலாம். ஆனா என்னதான் இருந்தாலும் அவர் காஃபிர் அல்ல, அது கங்கால போனாலும் அவர் என்ன பாப்பா. அந்த உறவு முறியுமா? முறியாது. என்னதான் இருந்தாலும் அந்த பெற்றோர்ன்ற அந்த உறவு, அந்த கடமைகள் எங்களுக்கு இருந்து கொண்டே இருக்குது. அதனால வந்து வாப்பா சொல்ற அந்த குஃபுரான விஷயங்களுக்கு நாங்க போகலாமா?
கூடாது.
போகக்கூடாது. சரிதானே? ரைட். அப்ப இஸ்லாத்தை விட்டும் வெளியேற வெளியேற்ற விஷயங்கள் விஷயம் எது? முஸ்லீம்களை பற்றி ஒரு முஸ்லீம் காஃபிர்கள்ட்ட போய் போட்டு மாட்டி கொடுக்கிறது, ஏதோ ஒரு பிரச்சனை வரும் வரைக்கும். மற்றபடி வியாபாரம் செய்யற இஸ்லாமிய அடிப்படைகளை ஒரு ஒருத்தரோட வியாபாரம் செய்யறது, அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தரை நாங்கள் ஹெல்ப்பு கூப்பிடுறது, அல்லது அவருக்கு நாங்கள் ஹெல்ப் பண்றது, இதெல்லாம் வந்து இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றாது, இஸ்லாம் வரவேற்கின்ற விஷயம்.
வரவேற்பு.
இது இப்படித்தான் நாங்கள் நாங்கள் அவர் கடன் கேட்கிற போது நாங்கள் கடன் கொடுத்தா தான் அவர் இஸ்லாத்தை பற்றி முஸ்லீமை பற்றி யோசிப்பார். அவர் எத்தனை காஃபிர்கிட்ட போய் அவர்கிட்ட நானா தம்பி காஃபிராய்ப்பார், எல்லார்ட்டையும் கடன் கேட்டு வந்திப்பார், யாரும் இரு இருக்கும் யாரும் கொடுத்திக்க மாட்டார். கடைசியாக ஒரு அஞ்சாவது ஆளா உங்கள்கிட்ட வரார், நீங்க ஒரு முஸ்லீம், நீங்க கேட்ட உடனே ஒன்றும் இல்லை கொடுத்துட்டீங்க. அப்ப அவர் என்ன யோசிப்பாரு? அடே நம்மட மதத்தில் இருக்கிற நம்மளோட இருக்கிறவன்ட்ட போய் நம்மட கோயில்ல போய் வணங்குறவன்ட்ட போய் கடன் கேட்டேன்னு தரல, ஆனா யாரோ எவரோ சொந்தம் யாருமே இல்லை போய் கேட்டேன்னு தந்துட்டார். அப்போ முஸ்லீமை பத்தி அவர் யோசிப்பார்.
அப்படியா இல்லையா? அவர் நோயோட இருப்பாரு, யாரும் பார்க்க போக மாட்டாங்க, யாரும் விசாரிக்க போக மாட்டாங்க. அவங்கள்ட்ட நானா சொந்தங்கள் எல்லாருமே இருப்பாங்க, யாரும் வர மாட்டாங்க. ஆனா நீங்க ஒரு நாள் போய் விசாரிச்சுட்டு ஏதோ ஒரு ஹதியாவை கொடுத்துட்டு வாரீங்க. ஹதியா கொடுக்கலன்றாலும் அவரோட போய் பேசிட்டு வாரீங்க. அப்ப அவர் என்ன யோசிப்பாரு, நம்மளோட இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, யாரும் வரல நம்மளை பாக்குறதுக்கு, ஆனா எங்கேயோ உள்ள ஒருத்தர் வந்து வந்து பார்த்துட்டு போறார். அப்ப என்ன செய்வார் அவருக்கு? யோசிப்பாங்களா இல்லையா? அதே மாதிரி அவங்களோட போடுற ஒப்பந்தங்கள்ல வந்து நாங்க சரியாயிக்கணும். இத்தனை மணிக்கு நான் வாரேன்னு சொன்னா அத்தனை மணிக்கு நம்ம போகணும். அப்பதான் நம்மளை ஒரு முஸ்லீமை பத்தி அவருக்கு ஒரு நம்பிக்கை வரும். அப்ப இஸ்லாத்தை பற்றி அவர் வந்து என்ன செய்வார், உள்ளுக்கு ஈர்க்கப்படுவார். அப்ப அதனால வந்து நாங்க இந்தந்த விஷயங்களை இஸ்லாம் எந்த விஷயங்கள் எங்களுக்கு செய்ய சொல்லுதோ அதுகளில் நாங்க செய்வோம். எந்த விஷயங்களை தடை தடை செய்தோ அதுகளில் நாங்க தவிர்த்து கொள்ளணும். சில நேரங்கள்ல வந்து தெளிவா சொல்ல வேண்டி வரும், இப்படித்தான் எந்த மார்க்கத்தில் இது கூடாது. அப்ப அவர் என்ன செய்வார், உங்களை கூப்பிடவும் மாட்டாரு, அவர் அவரோட பாட்டில் செஞ்சு கொண்டு போவார். அப்ப நாங்க சில நேரங்கள்ல வந்து எங்கட விஷயங்களை நாங்க சொல்லணும், எங்கட மார்க்கத்தில் இதுதான் சட்டம். அப்ப அவருக்கு தெரியாம இருக்கலாம், தெரியாம இருக்கலாம். அப்ப அவர் உங்களை எல்லாத்துக்கும் கூப்பிடுவார். நீங்க எல்லாத்துக்கும் போனீங்கன்னு சொன்னா ஆஹ் அப்ப அவர் நினைப்பார் இஸ்லாம் எல்லாம் உண்டுதான், அவர் நம்மளோடது எல்லாத்துக்கும் வார். அப்படி அல்ல, அவர் சில நேரங்கள்ல சில விஷயங்களை கூப்பிடுவாரு, நம்ம போகலாம். அப்படியா இல்லை? ஒரு பயணம் போறதுக்கு கூப்பிடுறாரு, போகலாம், பிரச்சனை இல்லை. அதே நேரத்துல கோயிலுக்கு போறதுக்கு கூப்பிட்டாருன்னு நம்ம என்ன சொல்லணும்? ஆஹ் நம்ம சொல்லணும் இஸ்லாத்துட்டு நிலைமை இதுதான், நான் முஸ்லீம், எனக்கும் உனக்கும் இடையில உறவு இருக்கலாம், அந்த சகோதரத்துவம் இருக்கும். ஆனால் வந்து இந்த அளவுக்கு இஸ்லாம் என்ன செய்யாதுங்களே, எங்களுக்கு அனுமதி தரல, நான் இதோட தான் நின்று கொள்ளுவேன் மாலேஷ். அப்படியா இல்லையா சொல்லுங்க? ரைட். அது இல்லாம அவரோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் உடைஞ்சு போய்த்திரும், கூப்பிட்டு போகாட்டி நம்மளுக்கு ஏதாவது நினைப்பாரு இப்படி சொல்லி நம்ம அவர்கிட்ட பின்னால் எல்லாத்துக்கும் போனோம்னு சொன்னா அவர்கிட்ட பின்னால் எல்லாத்துக்கும் போவோம், ஆனா இஸ்லாத்தை விட்டும் வெளியாயிரும். அதனால நாங்க தெளிவா இருக்கணும், எந்த விஷயத்துல எங்களுக்கு போகலாம், எந்த விஷயத்துல போகக்கூடாதுன்றதை நாங்க தெளிவா இருந்து இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் இஸ்லாத்திலே உறுதியாக இருந்து அதன் மார் அந்த மார்க்கத்திலே உறுதியாக மரணிப்பதற்கு அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருள் பாலிக்க வேண்டும். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.